ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வெவ்வேறு வழிகளில் வரும் வருமானம். என்றைக்குமே நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக ஆகணும், இல்லை ஒரு லட்சாதிபதி ஆகணும், இல்லை ஒரு மல்டி மில்லியனர் ஆகணும், நான் வந்து நல்லா இருக்கணும், வருங்காலத்தில் என் தலைமுறைகளுக்கு பணம் சேர்த்து வைக்கணும், என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னா ஒரு சம்பளம் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் இப்போ உள்ள தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமே தவிர வருங்காலத்தில் ஓய்வு காலத்துலேயும் உங்கள் பையன் கல்யாணம் அப்பவும் உங்கள் பையனை படிக்க வைக்கவும் இல்லை பொண்ணு கல்யாணம் அப்பவும் பொண்ணு படிக்க வைக்கவும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் என்றைக்குமே ஒரு வருமானத்தில் உள்ளவன் அடி முட்டாள் ஏழை. பல வழிகளில் எப்படி வருமானம் தேடுறது? என்ன சார் சொல்கிறீங்க, நான் காலைல 6 மணிக்கு எழுந்திரிக்கிறேன், குளிச்சுட்டு வேலைக்கு போய் 9 மணி ஆகுது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர 8 மணி ஆகுது, இதில் நான் என்ன சார் வேலை பார்க்க முடியும்னா அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சரிங்களா? ஒரே ஒரு வருமானத்தை நம்பி இருப்பது வருமானமே இல்லாமல் இருப்பதற்கு சமம். எப்போவுமே ஒரே ஒரு வருமானத்தை வச்சிருக்கிறது அது வருமானமே இல்லாமல் இருக்கிறதுக்கு சமம். நாம் அனைவரும் வெவ்வேறு வழிகளில் வருமானம் வரும்படியான ஏற்பாடுகளை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். 7 வகையான வருமானம் உள்ளது. இவற்றில் நமக்கேற்றதை கண்டுபிடித்து அதுக்கான கரற்றை அமைத்துக் கொள்ள வேண்டும். மொத்தம் 7 விதமான income இருக்கான். அதில் நமக்கு என்னென்ன சூட் ஆகும்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். First primary and salary income, ஒரே வேலையை செய்கிறதுக்கு கொடுக்கப்படுகிற சம்பளம், அதான் காலைல 9 to 5. அப்புறம் ப்ராஃபிட் income, ஒரு பொருளை வாங்கி விற்பது, ஒரு சேவையை செய்து கொடுப்பதன் மூலம் கிடைக்கும் லாபம். இப்போ ப்ராஃபிட் இன்கம்னா ஒரு பொருளை வாங்குகிறோம், ஒரு பொருளை விற்கிறோம். இதை எல்லாருக்கும் தெரியும், மளிகை கடை அண்ணாச்சியில் ஆரம்பித்து பல கடை எல்லாருமே. இன்னொன்று எக்ஸ்ட்ரா சார், இதில் எப்படி சார் நான் 9 to 5 போகிறேன், என்னால் எப்படின்னா ஈவினிங் வந்து பார்ட் டைமாக கூட இந்த வேலையை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் இப்போ நிறையா பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறது எல்லோரும் காலைல வேலைக்கு போயிட்டு வந்து 6 மணிக்கு மேலே சுக்குமல்லி காஃபி விற்பாங்க, சில பேர் முறுக்கு விற்பாங்க. நம்ம அந்த அளவுக்கு போகலாட்டியும் உங்கள் ஏரியாவில் ஒரு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம், இல்லை பிடிச்ச ஒரு உங்களுக்கு முடிஞ்ச ஒரு டியூஷன் கிளாஸு, இல்லை ஒரு paint work, carpentry work, tiles work, இல்லை உங்களுக்கு உடம்புக்கு என்ன செட் ஆகுமோ அதை பார்க்கணும். அதான் ஒரு சேவையை செய்து கொடுப்பதன் மூலம் கிடைக்கும் லாபம். இதில் மேக்ஸிமம் பேராசை உள்ளவங்க இல்லை உழைக்காமல் சம்பாதிக்கிறவங்க ரியல் எஸ்டேட், ஒரு புரோக்கராக இருந்து ஒரு வீட்டை மாற்றிட்டோம்னா நமக்கு பல கோடி கிடைக்கும்னு பேசிக்குவாங்க. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிங் income. இப்போ சம்பாதிக்கிறீங்க, 1 லட்சம் சம்பாதிக்கிற, சம்பாதிச்ச பணத்தை கரெக்டாக முதலீடு பண்ணிங்கன்னா அதுவும் ஒரு income. அப்புறம் டிவைடண்ட் income, நீங்கள் ஒரு முதலீடு பண்ணுறீங்க ஒரு கம்பெனியில், அந்த கம்பெனிக்கு லாபம் வரும்போது உங்களுக்கான ஒரு சிறு தொகையை தருது டிவைடண்ட் income. அப்புறம் இன்ட்ரெஸ்ட் income, ஒரு சம்பாரித்து ஒரு 10 லட்ச ரூபா நான் வச்சுருக்கேன் சார், இதை பேங்கில் போட்டால் 10 லட்சத்துக்கு 7% போட்டால் வருஷத்துக்கு 70,000 ரூபா வரும். இது சாதாரண ஒரு சிறு ஆசை. பேராசை என்ன பண்ணுவாங்க, இதை கொஞ்சம் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் போகிறேன்னா 12%. இன்னும் பேராசை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பொன்சி ஸ்கீமில் போட்டு ஏமாந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சம்பாதிச்ச பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு வந்து ரெண்டல் income. ஆனால் இதில் லாப பர்சன்டேஜ் வந்து வெரி கம்மி, எப்படின்னா ரொம்ப கம்மி.
ஒரு 1 கோடி ரூபா வீடு கட்டுறீங்க. வீடு கட்டிட்டு கீழே 2 வீடு, மேலே 2 வீடு. உங்களுக்கு மாதம் எவ்வளோ கிடைக்கும்? 20,000 கிடைக்கும். வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? 2,40,000. நீங்கள் 1 கோடி ரூபா செலவு பண்ணுறீங்கன்னா வெறும் 2.4% தான் உங்களுக்கான லாபம். ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு மன திருப்தினா, 1 கோடி ரூபா வீடு இன்னும் 5 வருஷம் கழிச்சு 10 கோடி ரூபா போயிடும். உங்களுக்கு மூலதனமும் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இன்றைய சூழ்நிலையில் உங்களை வாழ்க்கையை நடத்துறதுக்கு அந்த ரெண்டல் income பெஸ்ட்டு. அப்புறம் ராயல்ட்டி income எப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நம்ம அதிகமாக பார்க்குற பொலேரோ கார் இருக்குல்ல, மஹேந்திரா ஜீப் இருக்குல்ல, அது பொலேரோ வந்து ஒரு NIT students தான் அதுக்கான டிசைனாக கண்டுபிடிச்சி கொடுத்தாரு. அவருக்கு கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு மகேந்திரா கம்பெனி அப்போவே 5 கோடி ரூபா பணம், பங்களா எல்லாமே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு காரும் தயாரித்து வெளியில் வரும்போது, மக்கள் பயன்படுத்தும் போது அதில் ராயல்ட்டியாக 10,000 ரூபா போகுது. இப்போ சொல்லப்போனால் மகேந்திரா கம்பெனி சம்பாதிக்கிற பணத்துக்கும் இவருக்கும் வேறு வித்தியாசம் இல்லை, 2 பேருக்கும் ஒரே மாதிரியான பணம் போதுங்கிறாங்க. அது மாதிரி உங்களுடைய நீங்கள் ஒரு புக்ஸ் எழுதி விடலாம், இசை இமைச்சு விடலாம், இல்லை உங்களுடைய தனித்துவமான ஒரு ஐடியா இருக்குன்னா அதுக்கு பேட்டர்ன் வாங்கி அடுத்தவருக்கு நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி கொடுத்து அதுக்கான ஒரு அமௌண்ட்டு கூட வாங்கலாம். இதுதான் வெவ்வேறு வழிகளில் வரும் 7 வருமானங்கள். என்றைக்குமே ஒரே வருமானத்தை நம்பி இருந்தால் அது வேஸ்ட்டு. சம்பளமே வாங்கிட்டு இருக்கிறது ஒரு வகை, சம்பாதிச்ச பணத்தை ப்ராஃபிட் வர மாதிரி ஒரு பொருளை வாங்கி விற்றா அது இன்னொரு வகை, இன்னொன்று கரெக்டாக முதலீடு பண்ணி லாபம் பார்க்குறது இன்னொரு வகை, சம்பாதிச்ச பணத்தை ஒரு கம்பெனிக்கு முதலீடு பண்ணி டிவிடெண்ட் பண்ணோம்னா அது ஒரு வகை, வட்டிக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறது ஒரு வகை, ஒரு வீடு கட்டி கொடுத்து ரெண்டல் வாங்குறது ஒரு வகை, அப்புறம் ராயல்ட்டி income ஒரு வகை. இதுதான் வெவ்வேறு வழிகளில் வரும் வருமானம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.